ஸோ எடப்பாடி டீச் பண்ணுனா சீமானை முன்னிறுத்தலான்னு பொன் ராதாகிருஷ்ணன் விரும்புகிறார்
பாஜகலே விரும்ப ஆரம்பிச்சு
விரும்புகிறார். வெளிப்படையாக பேச மாட்டார். அவருக்கு பழைய ஆள், அவருக்கு உள்ள கருத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு. பொன் ராதாகிருஷ்ணன் விரும்புகிறார் சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லலான்னு. களம் எப்படி அமைதோ அதுதான் நிஜம். இப்போ வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு மோடி நினைச்சிருக்கிறாருன்னா கண்ட மோசடி பசங்களும் டுபாக்கூர் பேர்களையும் நடத்தக்கூடிய போலித்தனமான கருத்து கணிப்புகளை வச்சு மோடி நினைக்கல. இந்தியாவிலே மாயாவதியும் சந்திரசேகர் ராவும் அகாலிடல்லும் ஆம் ஆத்மி பஞ்சாபிலையும் ஐஎன்எல்டியும் ஓட்ட இந்தியா கூட்டணி என்டிஏ கடையில் மோடி ராகுல் கடையில் ஓட்டை இழக்கும் போது ஒருத்தன் ரெண்டரை மடங்கு ஓட்டு வந்திருக்கான்னா அவன் இந்தியாவிலே பெரிய ஒரு சக்தி படைச்சவனா இருக்கான். அவன் தலைமைக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது. அதை நம்ம நிதிஷ்குமார் மாதிரி பயன்படுத்தலான்னு தான் மோடி நினைக்கிறாரே தவிர டுபாக்கூர் பேர்வழிகளுக்கு கருத்து கணிப்பெல்லாம் மோடி நம்பல. இப்போ அவரே பலகீனமா சீமானுக்கு லீடர்ஷிப்புக்கு முன்னாடி ஈர்ப்பு சக்தி அற்றவர், vote transferring seat converting capacity அற்றவர்னு இருக்கக்கூடிய நிலைமையில சீமானை காட்டி அண்ணாமலை வந்து வெளிப்படையாட்டு போர் பொலிட்டிக்ஸ் பண்றாரு. மாற்றத்துக்கான தலைவர் சீமான் அண்ணங்கிறாரு. ஸ்ரீலங்காவில் ஒரு தலைவர் மூணு சதவீதத்துலேருந்து ஆட்சி பிடிக்க வந்த மாதிரி சீமான் அண்ணனும் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுல சீமானுக்கு வந்து பெரிய ப்ரொஜெக்ஷனை கொடுத்து அண்ணாமலை பேசுகிறாருன்னா அவர் வந்து சீமான சிஎம் கேண்டிடேட் ஆட்டு நிதிஷ்குமார் மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுனா கரெக்டாக வருங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறான். அதை மோடி பார்க்குறாரு. நிரூபிக்க ஓட்டை வச்சு தான் விஜய்க்கு பலம். கருத்து கணிப்பு இன்னைக்கு சீமான் மேலே போறாரு, விஜய்க்கு டவுன் ஆகிறாருன்னு வந்துட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் சொல்றதான் நிஜம். அதை வச்சு தான் பிளேயர்ஸ் மூவ் பண்ணுவான். அதனால தான் சொன்னேன்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த அதிமுக பாஜக இந்த கூட்டணி அமைஞ்சதுலேருந்து நாம் தமிழருக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து அரசியல் காலத்தில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வந்து அந்த கூட்டணிக்கு பிறகு வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, மாற்றம்னா அது அண்ணன் சீமான் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. சமீபத்தில் நீங்கள் பேசும்போது எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக வந்து டிச் செய்ய நினைத்தால் மோடியிடம் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக வந்து சீமானை வந்து முன்னிறுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. என்ன நடக்குது சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரேஸில்?
சீமான் இரநூற்றி முப்பத்தி நாலுலேயும் தெளிவாக போயிட்டுருக்கிறாரு. அவர் தன்னோட கருத்துக்கள் வந்து தெளிவாக தான் சொல்கிறாரு. இரநூற்றி முப்பத்தி நாலுலேயும் போட்டிங்கிற சொல்கிறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னு அடிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறிட்டார். சீமான் நிலைப்பாட்டிலிருந்து மாறாதவருங்கிறது சீமானுக்கு ஒரு செல்வாக்கு கொடுக்குது. பத்து புள்ளி அஞ்சை பற்றி துணிச்சலாக தன்னோட கருத்தை சொல்வதற்கு ஒரு துணிவற்ற தலைவராட்டு எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி நிற்கும்போது சீமான் வந்து எண்ணி கொடு, அளந்து கொடு, ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி தான் அதை செயல்படுத்தணுங்கிறத ஆணித்தரமாக விக்கிரவாண்டிக்குள்ளே வந்து சொன்னார். ஸோ அந்த இடத்துக்குள்ளே எடப்பாடிக்கு இமேஜ் அடிபடுது, சீமானுக்கு இமேஜ் வளருது. அடுத்தபடியாக ஈரோடு கிழக்கில் வந்து ஈரோடு கிழக்கில் எடப்பாடி களத்துக்குள்ளே நின்னா அது சீமானுக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுங்கிறதுல ஈரோடு கிழக்கை விட்டு ஓடுனதுலேயும் சீமானுக்கு செல்வாக்கு வளருது. இப்படித்தான் கமலஹாசன் தினகரனை வந்து சீமான் வந்து தாண்டி எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்தார். இப்போ அதே மாதிரி உள்ள பலகீனத்தை ஒரு கோழைத்தனமான அரசியல் நடவடிக்கையால் ரெண்டு இடைத்தேர்தல்களை புறக்கணித்து அது ஒரு அவமானகரமான தோல்வி கிடைக்கும், டெபாசிட்டு செந்தில் பாலாஜி டீம் வந்து இறங்கி டெபாசிட்டை காலி பண்ணிடுவாங்கங்கிற இதில் அவர் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு போயிட்டார். இது சீமானுக்கு பாப்புலாரிட்டியை வளர்த்துருக்குது, செல்வாக்கை வளர்த்துருக்குது. அதே போல் ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காததும், விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்காததும் சீமானுக்கு செல்வாக்கை வளர்த்துருக்குது. ஸோ எடப்பாடி டீச் பண்ணுனா சீமானை முன்னிறுத்தலான்னு பொன் ராதாகிருஷ்ணன் விரும்புகிறார்
பாஜகலே விரும்ப ஆரம்பிச்சு
விரும்புகிறார் வெளிப்படையாக பேச மாட்டார். அவருக்கு பழைய ஆள், அவருக்கு உள்ள கருத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு. பொன் ராதாகிருஷ்ணன் விரும்புகிறார் சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லலான்னு. நயினார் அதுக்கு ஒன்றும் எதிராக இருக்க மாட்டார். நான் நயினாரையும் அதுக்கு ஒன்றும் எதிராக இருக்க மாட்டார் நயினார், அது வேறு விஷயம். இதில் அண்ணாமலை எடப்பாடிக்கு செக் வைக்கிறதுக்கு சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லக்கு தயங்கக்கூடாதுங்கிறதுல டெல்லி தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறார். அவர் என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாருன்னா, நாம் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறோம், எடப்பாடி பத்தொம்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறோம். அவர் வந்து எடப் ஓபிஎஸ் வெளியேறனால பதிமூணு சதவீத வாக்கை இழந்திருக்கிறார். நாம் வந்து தரவுகளோடு அந்த விஷயங்களை சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த இடைத்தேர்தலில் எல்லா இடைத்தேர்தல்கள்லையுமே செகண்ட் பிளேஸ் அல்லது ஃபர்ஸ்ட் பிளேஸ், எங்கேயும் மூணாவது கூட போகல. ஆனால் இப்போ இப்போ நடந்த இடைத்தேர்தலில் விளவங்கோட்டில் நாலாவது பேருக்கு அதிமுக. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன விளவங்கோட்டில் naam tamizhar இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியும் ஓ டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதனால எடப்பாடி பழனிசாமியை நாலாவதோட தள்ளிக்கிட்டு மூணாவது வந்திருக்காங்க. இதற்கு என்ன விளக்கம் எடப்பாடிக்காக பேசக்கூடியவங்க சொல்லுவாங்களோ தெரியல, பேரை சொல்கிறதுக்கு எனக்கு சங்கோச்சமாக இருக்குது, சொல்லுவாங்கன்னு தெரியல. அப்போ நீங்கள் இவ்வளவு பலகீனப்பட்டு பத்தொம்பது புள்ளி நாலு சதவீதத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த பாஜகவுக்கு வாக்க குறைஞ்ச சீட்டு கொடுத்து கபலீகரம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
அது அண்ணாமலை இதுக்கு வந்து எதிராக இருக்கிறாரு. நான் உருவாக்கின வாக்கு, என் என் குழந்தை அந்த வாக்குகள் என்னோட குழந்தைகளாட்டு என் என் உழைப்பில், என் ரத்தத்தில், என் வேர்வையில் உருவான வாக்குகள் பதினொன்று புள்ளி நாலு சதவீதம். அதை எடப்பாடி கிட்ட குறைஞ்ச சீட்டுக்கு பலியிடறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். ஸோ எனக்கு பலத்துக்குரிய சீட்டு எனக்கு தரணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைக்கான சீட்டு வேணும்னு அவர் மோடி, அமித்ஷா எல்லாத்துக்கிட்டமே தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்குள்ள பாஜகவுக்கு வந்து உரிய சீட்டை தர்றதுக்கு விரும்பலை. ரெண்டு முறை பாஜக அதிமுக கூட்டணி வந்து சீட்டு தகராறாக தான் முறிஞ்சுது. ஃபஸ்ட்டு நகர்ப்புற உள்ளாட்சியில் ரெண்டு சதவீதத்துக்கான இடத்த தான் தருவான்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அன்றைக்கி ரெட்டை தலைமையை அஞ்சு சதவீதத்துக்கு கொடுக்கலான்னு ஓபிஎஸ் சொன்னார். பேச்சுவார்த்தை நடக்கும்போதே அண்ணாமலையை புறக்கணிச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சேலத்துக்கு போயிட்டார். அண்ணாமலை டெல்லி ரிசோர்ட்ஸோட பணபலத்தோட அஞ்சு சதவீத வாக்கெடுத்து காட்டினார். அப்போ சீமான் மூணாவது வரமாட்டார், அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு எல்லா தொலைக்காட்சியும் சொல்லியிருக்கேன். குறிப்பாக ஆதன் மாதேஷ்கிட்ட என் என்னோட பேட்டி இருக்குது. அப்போ அண்ணாமலை அஞ்சு சதவீத இதை எடுத்து காட்டினார். சீமானுக்கு பலம்ங்கிறது ஒரு லீடர்ஷிப் பலம், பிரச்சார பலம். லீடர்ஷிப் தான் சீமானுக்கு பலம். ஸோ அந்த மொத மோதல் அண்ணாமலை வெற்றி பெற்றார். ரெண்டாவது மோதல் முந்நூற்றி முப்பது சீட்டு மோடி வருவார், மூணாவது முறையும் பிரதமராக வருவார்னு மோடிக்கு வலது பக்கம் வந்து டெல்லியில் பேட்டி கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலை பன்னெண்டு எம்பி சீட்டு வேணும்னு கேட்டார். எடப்பாடி ஆறு சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாதுன்னாரு. கடைசியில் விஷயம் என்னாச்சு? எடப்பாடிக்கு வந்து பெரிய அடி. விளவங்கோட்டிலலாம் நாலாவது போயிட்டார். விளவங்கோட்டில் நாலாவது போனதுக்கும் இது புதுச்சேரியில் நாலாவது போனதுக்கும் என்ன காரணம் சொல்லுவீங்க?
பாஜக கூட்டணியை முடிச்சது தான் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக. அப்போ எடப்பாடி பழனிசாமி அங்கே பலகீனப்பட்டுட்டார், பலகீனப்பட்டுட்டார். தெளிவாக அவருக்கு பலகீனத்தை மறைச்சி பாஜகவை சாப்பிட்டு வளரலான்னு பார்ப்பார். இது வந்து ரெண்டு முறை முறிஞ்சது, மூணாவது முறை முறியதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் தனிச்சு தான் போட்டிடுறாரு, அவர் வந்து கன்ஷிராம் மாதிரி பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. இந்தியாவில் பிஆர்எஸ், அகாலிடல்லு, மாயாவதி எல்லாருமே அந்த மோடியா ராகுலாவில் பலகீனப்படும் போது இவர் மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி மூணு ஆட்டு ரெண்டரை மடங்கு உயர்த்தினவர். இவருக்குன்னு இவர் லீடர்ஷிப்புக்குன்னு மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குது. நம்ம தமிழ்நாட்டின் நிதிஷ்குமாராட்டு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாம். இதை அண்ணாமலை சொல்கிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்கிறாரு, நாம் மோடி இல்லை நம்ம ஆடிட் டீமும் மோடி மோடிகிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த காட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒருவேளையில் இது நடந்ததுன்னா நாம் அறுபத்தி அறுபத்தி சதவீத இடத்துல மூணாவது பேருங்கிற அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
மிகப்பெரிய தோல்வி வேற அமையும்.
மிகப்பெரிய தோல்வியாட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அமையும். இந்த அச்சம் Auditor Gurumurthy, Annamalai, audit team, இவங்கெல்லாம், ஆடிட் டீம்னா நான் தான் மோகம், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அங்கே நம்ம டீமுக்குள்ளே. இவங்கெல்லாம் வந்து சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அச்சம் எடப்பாடிக்கு இருக்குது. எடப்பா எடப்பாடியை பொறுத்தளவில் குறைஞ்ச சீட்டில் பிஜேபியை டீல் பண்ணிடலான்னு நினச்சி நகர்ப்புற உள்ளாட்சியிலையும் மக்களவையிலையும் கூட்டணி முறிஞ்சது. இப்போ அவரே பலகீனமாக சீமானுக்கு லீடர்ஷிப்புக்கு முன்னாடி ஈர்ப்பு சக்தி அற்றவர், vote transferring seat converting capacity அற்றவர்னு இருக்கக்கூடிய நிலைமையில் சீமானை காட்டி அண்ணாமலை வந்து வெளிப்படையாட்டே போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. மாற்றத்துக்கான தலைவர் சீமான் அண்ணங்கிறாரு. மாடு மேய்க்கிறதையும் மரம் ஏறுறதையும் மக்கள் விரும்புவாங்கங்கிறாரு. ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு தலைவர் மூணு சதவீதத்துலேருந்து ஆட்சி பிடிக்க வந்த மாதிரி சீமான் அண்ணனும் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுல சீமானுக்கு வந்து பெரிய ப்ரொஜெக்ஷனை கொடுத்து அண்ணாமலை பேசுகிறாருன்னா, அவர் வந்து எடப்பாடி நகர்ப்புற உள்ளாட்சியில் பிஜேபியை டிச் பண்ணுற மாதிரி காலவாரி விட்ட மாதிரி, அவர் மக்களவைத் தேர்தலில் காலவாரி விட்ட மாதிரி இப்பவும் காலவாரி விட்டால் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லணுங்கிற இதில் ஒரு ஒரு ப்ளூ பிரிண்டை வந்து தெள்ள தெளிவாக அதோட சாதக பாதங்களெல்லாம் வச்சு பிஎம் ஆஃபீஸுக்கு வந்து அண்ணாமலை கொடுத்துருக்கிறாரு. இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னையும் பாஜகவும் பிரிக்க முடியாதுன்னு பதறாரு. இப்போ மீண்டும் அதை சொன்னோம்னா ரவீந்திர துரைசாமி கண்டு பயந்து பதறினதுன்னு ஆகுங்கிறனால இப்போ ஒரு ஏழு நாளாக அதை சொல்லலை. கடைசியாக அவர் சொன்னது என்னையும் பாஜகவும் பிரிக்க முடியாதுங்கிறது அவருக்கு பதற்றம். அந்த பதற்றத்தில் அவர் இருக்கிறார். மிதுன் பழனிசாமி பதற விட்டுட்டோமா இல்லையா? ஸோ இந்த பதற்றம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. சீமான் தனிச்சு தான் போறாரு, இரநூத்தி பத்து நாலுலையும் அவர் கேண்டிடேட் தான் போடுறாரு. ஒரு வேளையில் இது நடந்துட்டுன்னா நம்ம அரசியலே போச்சு, சீமான் நம்மளை மூணாவது தள்ளிட்டு ஸ்டாலினுக்கு போட்டி சீமான்னு வந்துருவாருன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு பதற்றம் இருக்குது. இதில் அவர் துணிஞ்சி முடிவெடுப்பாரா இல்லை ஈல்டாகி போவாராங்கிறது வரும் காலத்தில் தான் தெரியும். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து இது இது நடக்கவே நடக்காதுன்னு எடப்பாடி நினைக்க முடியாது. இந்த பயத்தை எடப்பாடிக்கு நம்ம டீம் கொடுத்துட்டோம். அது அண்ணாமலையோட அந்த அரசியல் தான் அதற்கு மிக முக்கிய காரணம். அண்ணாமலை தன்னோட உழைப்பால் திறமையால் மாற்றுன்னு சொல்லி எடுத்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை எடுத்து சொல்லி எடுத்த வாக்கு, ஜெயலலிதா ஊழல் பெரிச்சாலின்னு சொல்லி எடுத்த வாக்கு, ஜெயலலிதா அதிமுக ஊழல்வாதிகள்னு சொல்லி எடுத்த வாக்கு. ஸோ அந்த வாக்கு வந்து பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு ஆன்மீகத்துக்கு எதிராக பேசின அண்ணா பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லி எடுத்த வாக்கு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு கடவுள் மறுப்பு பேசின அண்ணா பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லி எடுத்த ஓட்டு, இந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஓபிஎஸ் தினகரன் கையில் இருக்குன்னு சொல்லி முக்குலத்தோரை கன்சால்டேட் பண்ணி எடுத்த ஓட்டு. ஸோ எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டு வன்னியர் கட்சி வெள்ளாள கவுண்டர் கட்சியாக போயிட்டுன்னு சொல்லி தொட்டிய நாயக்கர், கொங்கு நாடார்கள், அருந்ததியர்கள், போயர் ஓட்டர் வாக்குகளை அண்ணாமலை எடுத்த வாக்கு. ஸோ இது அண்ணாமலை மேலே பற்றுதல் கொண்ட வாக்கு. இந்த வாக்கு வந்து நீங்கள் அண்ணாமலையை புறக்கணிச்சுக்கிட்டு அண்ணாமலையை உதாசீனப்படுத்திக்கிட்டு எடப்பாடி அரசியல் பண்ணிடலாம், பாஜகவுக்கு குறைஞ்ச இடத்த கொடுத்து பண்ணிடலாம்னு சொன்னால் அண்ணாமலை அந்த இடத்துல விசுரமாக எடுப்பார். சீமான ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு அண்ணாமலை தயங்க மாட்டார். இதைத்தான் நாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த அரசியல் களத்தில் இது இருக்குது. இது நிறைய பேருக்கு ஜீரணிக்க முடியல. தீயில மிதிச்ச மாதிரி அவ்வாவான்னு கதறான். ஆனால் அவனும் ஒரு விஷயத்தில் பதறான்.
என்ன சார் அது?
சசிகலா விஷயத்தில் இவன் சொன்னது ஜெயித்துட்டேன்னு பதறான். இவனுக்கு டெல்லியில பிஎம்ஓல ஹோல்டு இருக்குது. இவன் கருத்துக்கு பிஎம்ஓக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறாரு. மோடி இவனை சொந்த சகோதரன் மாதிரி பார்க்கிறாரு. நம்ம நன்மைக்கு தான் இவன் பேசுவான்னு பார்க்கிறாரு. நம்ம நன்மைக்கு தான் இவன் பேசுவான், வேற இவனுக்கு ஹிடன் அஜெண்டா எதுவும் கிடையாது. எடப்பாடி கிட்ட நம்ம ஏமாந்து நின்றக்கூடாது, எடப்பாடி காலவாரி விட்டு விட்ட பிறகு மோடி ஏமாளியா நின்றக்கூடாதுங்கிற இவன் இருக்கிறான். அப்போ அதுக்கு அவன் சீமான சிஎம் கேண்டிடேட்டாட்டு நிதிஷ்குமார் மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுனா கரெக்டாக வருங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறான். அதை மோடி பார்க்குறாரு. அப்போ இது நடந்துருமோ? சசிகலா விஷயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவன் சொன்னது தானே நடந்தது. எங்கள் பங்காளி பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னது எம்ஜிஆருக்கு பிறகு சசிகலா தான் பெரிய தலைவர்னு எங்கள் பங்காளி தான் சொன்னார். தமிழக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜகன்னா அவர் தான். பாஜகவை அரங்கத்தில் இருந்த பாஜகவை வெளி உலகுக்கு கொண்டு வந்ததும் பொன்னார் தான், மறுக்க வரல. அப்போ அவர் சொன்னார். மோடியை பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண சத்திரன் குருமூர்த்தி சொன்னார். மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் இலகணேசன்ஜி சொன்னார். ஹெச் ராஜாஜி சொன்னார். சுப்பிரமணிய சாமி சொன்னார். ரவீந்திரன் துரைசாமி மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதுன்னு சொன்னார். இதுதான் மிதுன் பழனிசாமிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பதற்றமாட்டும் கிலியாட்டும் இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் நிரூபிச்சிருவானப்பா, இவன் சொன்ன அடிப்பான, சொல்லி அடிப்பான, ஜெயித்துருவானோங்கிற அச்சம் இருக்குது. அதனால தான் என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாதுங்கிறத கடைசியாக பாஜக விதா சொல்கிறாரு. பிரிக்க சதின்னு சொன்னார். இப்போ அதை ரொம்ப இறங்கி வந்து சொன்னால் ரவீந்திரன் துரைசாமிக்கு அவன் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்னு மிதுன் பழனிசாமி அப்பா அப்பா வேண்டாம், கொஞ்சம் இன்னும் பாஜகவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா அது இவங்களை கண்டு ஆடிட்டர் குருமூர்த்தி, அண்ணாமலை, ஆர்டி டீமை கண்டு நம்ம அச்சப்படுற மாதிரி இருக்குன்னு பேசாமல் இருக்கிறாப்புல. இந்த இஷ்யூ எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு ஆட்டம் இருக்குது. ஸோ இந்த இடம் சான்ஸ் எடுக்க முடியாதங்கிற புள்ளியில் எடப்பாடிக்கு ஒரு செக்காட்டு இருக்குது.
ஓகே சார், நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து naam tamilar வந்து பதினேழு சதவீதம் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லா டிவி சேனல்ஸ்லேருந்து பேசிட்டு வரீங்க. இப்போ வரக்கூடிய சர்வே முடிவுகள் கிட்டத்தட்ட அந்த எண்ணம் வந்து நெருங்கி வருது. அதே மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து கீழே இறங்கி வராரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ சமீபத்தில் நியூஸ் செவன் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அதன் பின் அந்த நெறியாளர் வந்து ஒரு விஷயத்தை பகிர்றாரு. எல்லா இடங்கள்லையும் வந்து சீமான் தான் முன்னிலை வகிக்கிறார் விஜயை விட அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் பகிர்றாரு. இந்த விடயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
கருத்து கணிப்புக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. சீமானி ஒருத்தர் இல்லைன்னு சொன்னவனுங்க இப்போ விஜய்னு ஒருத்தர் கேரக்டர் வரனால சீமானி ஒருத்தர் இருக்குதுன்னு சொல்றது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் கருத்து கணிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கிடையாது. அது சீமானை பற்றி வந்தாலும் சரி, விஜய் வந்து பற்றி வந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் ஆணையம் சொல்கிறது தான் அது ஓட்டு. கருத்து கணிப்பு பத்து பேர் பத்து விதமாக கருத்து கணிப்பான் கணிப்பான். நேற்று கூட ஒரு கருத்து கணிப்பாளரை என் நண்பர் ஒருத்தரை பார்த்தேன், முடக்கு மொடக்குறி சுப்புலட்சுமி, தென் கும்பகோணம் அன்பு மாவட்ட செயலாளராக இருக்கார் அவர். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமான ஒரு ஒருத்தர் முத்துசாமி வெள்ளக்கோயில் சாமிநாதன், இவங்களுக்கெல்லாம் நெருக்கமான ஒரு கம்பெனி, ஃபாரினில் கம்பெனியெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு தம்பி. அவர் பார்த்தேன். அவர் என்கிட்ட சொன்னது, விஜய்க்கு இப்போ ரொம்ப டவுன் ஆகுது சார் கருத்து கணிப்பில்லைன்னு சொல்கிறாரு. இப்போ நீ அப்பா இருக்குன்னு சொன்னதே நான் நம்பலை. இதுவும் கற்பனை தான், அதுவும் கற்பனை தான். விழுந்தாதாம்பா ஓட்டு, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதாம்பா ஃபேக்டு. கருத்து கணிப்பு காலையில் ஒன்று சொல்லுவான், சாயங்காலம் ஒன்று சொல்லுவான், அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா. களம் எப்படி அமையுதோ அதுதான் நிஜம். இப்போ வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு மோடி நினச்சிருக்கிறாருன்னா கண்ட மோசடி பசங்களும் டுபாக்கூர் பேர்களையும் நடத்தக்கூடிய போலித்தனமான கருத்து கணிப்புகளை வச்சு மோடி நினைக்கல. இந்தியாவிலே மாயாவதியும் சந்திரசேகர் ராவும் அகாலிடல்லும் ஆம் ஆத்மி பஞ்சாபிலையும் ஐஎன்எல்டியும் ஓட்ட இந்தியா கூட்டணி என்டிஏ கடையில் மோடி ராகுல் கடையில் ஓட்டை இழக்கும் போது ஒருத்தன் ரெண்டரை மடங்கு ஓட்டு வந்திருக்கான்னா அவன் இந்தியாவிலே பெரிய ஒரு சக்தி படைச்சவனா இருக்கான். அவன் தலைமைக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது. அதை நம்ம நிதிஷ்குமார் மாதிரி பயன்படுத்தலான்னு தான் மோடி நினைக்கிறாரே தவிர டுபாக்கூர் பேர்வழிகளுக்கு கருத்து கணிப்பெல்லாம் மோடி நம்பல. அதனால தான் தலைவருங்கிறவன் ப்ரூவ்டு ஓட்டை தான் நம்புவான். கருத்து கணிப்பெல்லாம் காலையில் ஒன்று சொல்லும், சாயங்காலம் ஒன்று சொல்லும். மேலே அணி அமைதிக்கு முன்னாடி கருத்து கணிப்பு பண்ணுறதே ஒரு மோசடியான வேலை. இப்போ சீமானுக்கு சாதகமாக வந்துட்டுங்கிறனால நான் கருத்து கணிப்பை வச்சு பேசக்கூடியவன் இல்லை. நீ அணி அமைதிக்கு முன்னாடி கருத்து கணிப்பு பண்ணுறதே உன் பொழைப்புக்காக தொழிலுக்காக பண்ணுற, உன் பொழப்புக்காக தொழிலுக்காக பண்ற, மோசடியாக பண்ற. கருத்து கணிப்பு பண்ணவெல்லாம் தேமுதிகவை அதிமுக அணியில வச்சு பண்ணனா. நான் தான் சொன்னேன், தேமுதிக அதிமுக அணியில இருக்காது, எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறத பிரேமலதா அம்மையார் உணர்ந்துறாங்க. வேஸ்ட் அவரோட போனா ஜீரோ சீட்டு தான் வரும்னு பிரேமலதா அம்மையார் உணர்ந்திருக்காங்க. எடப்பாடி கூட இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். எடப்பாடி கூட ஜெய் போய் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய தேமுதிக எப்படி எடப்பாடி கூட போகும்? நீ எப்படி தேமுதிகவை எடப்பாடி தலைமையில் உள்ள இதுல வச்சு கருத்து கணிப்பு கணிப்ப மோசடி கணிப்பு இல்லாது. அதே மாதிரி பன்னீர்செல்வம் இன்னைக்கு திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாரு. அவரை வச்சு நீ எடப்பாடி கூட இருப்பாரு எப்படி கருத்து கணிப்பு பண்ணுவ? இவர் அன்புமணி பத்து புள்ளி அஞ்சை வச்சு அன்புமணியோ அல்லது சௌமியா அன்புமணியோ எடப்பாடியில் நிற்கலாங்கிற சூழ்நிலை இருக்குது. அவரை நீ இந்த அணிக்குள்ள வச்சு எப்படி கருத்து கணிப்பு பண்ற? அப்போ கருத்து கணிப்புக்காரெல்லாம் மோசடி பேர்வழிகள், ஃப்ராடுத்தனம் பண்றான் மக்கள்கிட்ட. அதனால கருத்து கணிப்புல வந்து உள்நோக்கம் கொண்டது. நான் அதுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. விழுந்த ஓட்டுக்கு தான் மரியாதை கொடுப்பேன். சீமானுக்கு ஓட்டு விழுங்கிறதுக்கு காரண காரியத்தை எனக்கு சொல்ல தெரியும். அந்த காரண காரியத்தை நம்பி தான் இருக்கேனே தவிர கருத்து கணிப்புக்கு வந்து சீமானுக்கே ஆதரவு வந்தாலும் அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து பேச மாட்டேன். கருத்து கணிப்புகள்லாம் மோசடி, ஃப்ராடுத்தனங்கள் தான் ஜாஸ்தி இருக்குங்கிறத நான் உறுதியாக நான் சொல்றேன்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது களம் வந்து இந்த மாதிரி அது தக்கத்த லெவலுக்கு வந்து போயிடுச்சு. அதிமுக, திமுக, naam tamizhar வந்து அது தக்கத்த ரேஸ் என்ன அப்படின்றத வந்து நோக்கி ஓடுறாங்க. தவெக வந்து இந்த களத்தில் என்ன சார் தப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தவெக தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தொம்போது சீட்டு போட்டிருக்கணும். நாலு முனை போட்டியில் அஞ்சாவது முனையாட்டு வாக்கெடுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். அதில் அவங்க தவறளிச்சிட்டாங்க. அது சிஏஏ எதிர்ப்புன்னு சொல்லிட்டா ராகுல் காந்தி தங்கள் பக்கம் வந்துடுவாங்கன்னு ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. உங்களை சிஏ எதிர்ப்பை யாருமே மதிக்கலை. எந்த காங்கிரஸ் கேண்டிடேட்டும் விஜயங்களை ஆதரிக்கிறாரு, சிஏ எதிர்க்கிறாருன்னு சொல்லவே இல்லை. இப்பவும் அவங்க வந்து இலவு காத்த கிளியா முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒருதலை காதலாட்டு பலம் நிரூபிக்காமலே காங்கிரஸ் தங்கள் பக்கம் வந்துரும்னு நினைக்கிறாங்க. ஒம்பது எம்பி பத்து எம்பி ஸ்டாலினால காங்கிரஸுக்கு கிடைக்குது. காங்கிரஸ் ஸ்டாலினையும் பிரிக்கணுங்கிறக்க தான் மோடி இன்னைக்கு புரோட்டோகாலோ என்னவோ அந்த மலர் வளையம் கூட சிஎம் ஸ்டாலின் வைக்கட்டுன்னு ஸ்டாலினுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாரு. அப்போ இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் எப்படி ஸ்டாலினை விட்டுட்டு வருவாங்க? ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட்டுன்னு இருக்கும்போது எந்த காலமும் விஜய்க்காக காங்கிரஸ் வந்து ஸ்டாலினை விட்டு வரப்போகிறதில்ல.
வின்னிங் சீட்ஸ் எல்லாமே.
எல்லாம் வின்னிங் சீட்டு. வேணா ஒரு ராஜ்யசபா சீட்டு ஆந்திராவிலேயோ சாரி தெலுங்கானாவிலேயோ கர்நாடகாவிலையோ வாங்கிட்டு போங்க விஜய், நீங்களும் உங்கள் கொள்கை எதிரி பிஜேபி எதுக்கிறதுக்கு எங்கள் கூட வாங்க அப்படின்னு தான் அவங்க கூப்பிடுவாங்களே தவிர அவங்க வந்து விஜய் பல நிரூபிக்காத விஜய் ஒரு ஆளாக நினச்சி யாரும் பண்ண மாட்டாங்க. அப்போ விஜய் வந்து முப்பத்தொம்போதுலேருந்து பலம் நிரூபிச்சிருக்கணும். நான் சொன்னேன், சகாதேவ மாதிரி சொன்னேன், பலம் நிரூபிக்காமல் லோல் போடுறாங்க. கூட்டத்தை காட்டி என்னையா பிரயோஜனம்? கூட்டத்தை எங்க அண்ணன் சிவாஜியோட கூட்டம் காட்டிட போறியே, எங்க அண்ணன் சிவாஜியோட கூட்டத்தை காட்டிட போறியே, வாக்கை காட்டணுமியா, வாக்கை காட்டணும். வாக்கை காட்டு காட்டினாதான் மரியாதை. அடுத்தாப்புல நீங்க விக்கிரவாண்டி களம் வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து பின்னங்கால் பரடியில் கோலத்தனமா ஜான ஆரோக்கியசாமியும் ஜோசப் விஜயும் ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. அடுத்து ஈரோடு கிழக்கு பெரியார் மண்ணா பெரியார் மண்ணான்னு சொல்லும்போது பெரியார் மண்ணு தாண்டி வந்து நின்றுருக்கணும், இல்லை. அப்போ இருபத்தாறுல விஜய் நிரூபிக்க ஓட்டை வச்சு தான் விஜய்க்கு பலம். கருத்து கணிப்பு இன்னைக்கு சீமான் மேலே போறாரு, விஜய்க்கு டவுன் ஆகிறாருன்னு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் மேட்டரே கிடையாது, அது கற்பனை, காத்துல கரைஞ்சு போகக்கூடியது. தேர்தல் ஆணையம் சொல்றதான் நிஜம். அதை வச்சு தான் பிளேயர்ஸ் மூவ் பண்ணுவான். அதனால தான் சொன்னேன், நீங்க இலவசங்களுக்கு ஆதரவாக பேசுறது எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க. எடப்பாடி அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு அணி அமைச்சா தான் அறுபத்தி சதவீத இடத்துல தமிழ்நாட்டில் மூணாவது பேரும்னு பிஜேபியை கெட்டியா பிடிச்சிருக்கிறாரு.
அடுத்தபடியாக பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட சீமான் எனக்கு சபார்டினேட்டா வான்னு சொல்லிட்டாப்புல, திருமா என்ன வேணா சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல. அன்புமணியும் பத்து புள்ளி அஞ்சை வச்சு போவாரே தவிர உங்களை நம்பி போக மாட்டார். நீங்கள் ஓபிஎஸ் கூட கூட்டணி போனால் பலம் நிரூபிக்காத விஜய் சிஎம்மா ஓபிஎஸ் சிஎம்மாங்கிறதே பிரச்சனையாகும். அப்போ மீண்டும் சகாதேவ மாதிரி சொல்கிறேன், நான் சொல்கிறதான் நடக்கும். பலத்தை நிரூபிச்சுட்டு தான் நீங்கள் மூவ் பண்ண முடியும். மீண்டும் சொல்கிறேன், பலத்தை நிரூபிச்சுட்டு தான் விஜய் மூவ் பண்ண முடியும். அதுக்கு முப்பத்தொம்போது கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சிருக்கிறது சரியான வீகம். அதில் கோட்டை விட்டதில் இன்னைக்கு அவரால் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை. ஒரு சதவீத பலம் கொண்ட கட்சி கூட அவரை சிஎம்மா சொல்றதுக்கு தயாரா இல்லை. அவன் என்ன ஜாதிக்காரன்னு சொன்னாலும் அவன் ஜாதி எப்படி ஓட்டு போட்டிருக்குன்னு கேட்டு அவனை அடிக்கணும். எதால் அடிக்கணும்? அடிக்கணும்.
புரியுது.
அப்படி சொல்லக்கூடிய பசங்களை அடிக்கணும். அவன் ஜாதி எப்படி ஓட்டு போட்டிருக்கா, ஓன் ஜாதி மட்டும் பெரிய இதாக ஓட்டு போட்டிருக்கா, பறையருக்கு ஓட்டு போட தெரியாதா? காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்த சமூகம் பறையர் சமூகம், இன்டலெக்சுவல் சமூகம் பறையர் சமூகம், பல தொகுதிகளில் திரண்டிருக்கக்கூடிய சமூகம் பறையர் சமூகம், தங்களை நிரூபிச்சிருக்கக்கூடிய சமூகம் பறையர் சமூகம். எம்ஜிஆர் மீறி திரண்டிருக்காங்க, ஜெயலலிதா மீறி திரண்டிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு ஆதாரத்தோட அவங்கள கேட்டு கேள்வி கேட்கணும். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களும் திரளக்கூடிய சமூகம் தான், முத்தரையர்கள் திரளக்கூடிய சமூகம். எம்ஜிஆரையும் கருணாநிதியும் மீறி ரெண்டு முறை ஜெயித்திருக்காங்க. குளச்சல்லையா ஜெயித்திருக்காரு, வெங்கடாச்சலம் ஜெயித்திருக்கிறாரு. குளச்சல்லையா ஜெயித்திருக்கிறாரு, வெங்கடாச்சலம் ஜெயித்திருக்கிறாரு. ஒரு கோடி முத்தரையர் உண்டுன்னு குளச்சல்லையா சொல்லும்போது கலைஞர் வந்து ஒரு கோடியில் முத்தரையர் உண்டுன்னு முத்தரையர் சமூகத்தை வந்து நக்கல் பண்ணார் சட்டமன்றத்துக்குள்ள. அந்த சமூகம் எம்ஜிஆருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆகி கடைசியில் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆகி ஒரு சதவீத ஓட்டில் திமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் தோக்கிறது காரணம் முத்தரையர் சமூகம். ஒரு சமூக ஒரு சதவீத ஓட்டில் கலைஞர் தோக்கிறது காரணம் முத்தரையர் சமூகம். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்த கள்ளர் ஜெயலலிதாட்ட போகும்போது நீங்கள் குய்வைவா இல்லாமல் கடந்த காலத்தின் கைதியாக இருந்து முத்தரையர்களை கையில் எடுக்காததின் விளைவு ஒரு சதவீத ஓட்டில் நீங்கள் தோத்தீங்க. ஸ்டாலின் இதிலெல்லாம் ரொம்ப ஸ்ரூடா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறாரு. அதைத்தான் எனக்கு தெரிஞ்சனாலும் ஸ்டாலின் நான் பாராட்டுறேன். கலைஞர் அதில் கோட்டை விட்டாரு, பிராமின் புத்திசாலிங்கிற லெவலுக்கு ஜெயலலிதா அம்மையார் அதை கொண்டு போயிட்டாங்க ஒரு சதவீத ஓட்டு இதில். அப்போ நீங்கள் அந்த தோல்வி காரணமே முத்தரையரோட எழுச்சி தான். ஜெயலலிதா கள்ளர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாக வச்சுக்கிட்டு முத்தரையரை மதிக்கிறாப்புல. கலைஞர் வந்து முத்தரையர் வந்து கள்ளருக்கு எதிராக இலவசமாக போடுவாங்கன்னு நினச்சி ஏமாறுறாரு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் மறவர்களுக்கு எதிராக இலவசமாக போடுவாங்கன்னு கலைஞர் ஏமாறுறாரு. இவரோட அந்த நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் கலைஞரை வந்து ஒரு சதவீதத்தில் கொண்டு நிறு தோக்கடிக்க செய்து ஜெயலலிதா புத்திசாலித்தனமாக கலைஞருக்கு பொலிட்டிக்ஸ் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் வெளிப்படையாக ஜாதியை பற்றி பேசுகிறேன், எந்த ஜாதி மேலே எனக்கு வெறுப்போ பகையோ கிடையாது, நியாயத்தை பேசுகிறேன், அது என் மனச்சாட்சிக்கு தெரியும். அந்த வகையில் சீமான் இன்னைக்கு கன்ஷிராம் மாநில, நிதிஷ்குமார் பாணியில் அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களுக்காக நிற்கிறது. நிச்சயமாக அந்த சமூகங்கள் சீமான் பின்னாடி திரளுவாங்க. அது பதினேழு சதவீத வாக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக சீமானுக்கு கொடுக்கும். மற்றும் அவருக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இந்த இஷ்யூ அவருக்கு வந்து பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். நான் நூற்றுக்கு நூறு உறுதியாக நம்புகிறேன். அதை வச்சு தான் நான் டிக்ளேர் பண்ணுறேன். நான் சீமானை பற்றி இதுவரை சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதுவும் கண்டிப்பாக கரெக்டாக வரும். காரணம், அந்த வீகம் எனக்கு தெரியுது, அந்த ஆதரவுகளை எனக்கு தெரியுது, அந்த மக்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் எனக்கு தெரியுது. அந்த மக்கள் வந்து சீமான் பக்கம் திரளதுக்கு விஜயும் ஒரு காரணம். விஜய் வந்து மேம்போக்கு அரசியல், பறையர் தேவேந்திர குல வேளாளர்லாம் ஏமா அழி இழிச்சவாயன் படத்தை பார்த்து ஓட்டு போட்டுட்டு போயிடுவான், பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நம்ம பேசாண்டாம், பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தினெல்லாம் பேசாண்டாம், அவன்லாம் இழிச்சவாயன் தானே, அவனுக்கு என்ன தெரியும், அவன் சினிமா பார்த்தே ஓட்டுட்டு போய் போட்டுட்டு போயிடுவான்னு ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ அர்ஜுனாவும் விஜயை திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆக்காமல் விட மாட்டாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த மக்களுக்காக உண்மையாட்டும் உறுதியாட்டும் அவங்க கொள்கையை நேர்மறையாட்டும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமானுக்கு கண்டிப்பாக கன்ஷிராம் நிதிஷ்குமார் சாதிச்சது மாதிரி தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியில் பெரிய சாதனையை செய்வார்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.